இன்றைக்கி போகி பண்டிகை. இன்றைக்கி தான் எங்கள் அப்பா உயிரை விட்ட அந்த நாளும் கூட. காலையில் நாலு ஐம்பதுக்கு சரியாக ரொம்ப கஷ்டப்பட்டார். நைட்டு பதினோரு மணிலேருந்து பல்ஸ் குறைய ஆரம்பித்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் எல்லாருமே கூட இருந்தோம். சொந்த பந்தம் எல்லாம் சூழ கூட இருந்து அவரை நாங்கள் வழி அனுப்பி வச்சோம். அப்பா கஷ்டப்படாதப்பா, எனக்கு ஒன்றா கஷ்டப்படுறதை பார்க்க முடியலன்னு கோளாறு பதிகமும் நமச்சிவாய மந்திரமும் அவ்வளோ சொல்லி அவரை அந்த பிரம்ம முகூர்த்த தினத்தில் நான் இருக்கேன்ப்பா அப்படின்ற ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் சொல்லி எங்கள் அப்பாவை நான் வழி அனுப்பி வச்சுருக்கேன். ஒரு மூத்த பையனாக என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக எங்கள் அப்பாவுக்கு பண்ணிக்கிட்ட ஒரு திருப்தியும், இனியும் எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் திருப்தியும் என் கணவரோட ஒத்துழைப்பும் எனக்கு கடைசி வரைக்கும் இருக்குங்கிறத அப்பாவுக்கு இந்த நாளில் நான் சொல்லிக்கிறேன். இன்றைய நாள் காலைல நாலு மணிலேருந்து அம்மாவும் நானும் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக, என்னென்னா அப்பா எங்கள் கூட இருக்கிற அந்த உடல் எங்கள் கூட இருந்துச்சுல, அந்த ஒரு நினைவுகள் எங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் அம்மா கூடயே நான் இருக்கணுன்றதுக்காக நான் காலையிலேயே வந்தாச்சு. வந்து இன்றைக்கி இப்படி தான் போச்சு.
அப்புறம் பொங்கல் பொங்கல் வச்சு வடை சுழியம், அப்புறம் என்ன பண்ணோம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம் இன்றைக்கி.
சுண்டல்.
ஏன்னா நாளான்னைக்கு வேறு சாமி கும்பிடுமா மாட்டுப் பொங்கலுக்கு. ஸோ இன்றைக்கி தான் அப்பா வந்து உயிர் விட்ட நாள். ஜனவரி பதினாலாம் தேதி போகி அன்றைக்கி தான் வந்து அப்பா வந்து காலையில் நாலு ஐம்பதுக்கு கரெக்டாக உயிர் விட்டாரா. அதனால் நாலு ஐம்பதுலேருந்து நான் அம்மாவும் இப்படி தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு மிக்சடு எமோஷன்ஸாக இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணீங்க இன்றைக்கி?
ச பொங்கல்லாம் வச்சு அப்பாவுக்கு சாமி கும்பிட்டோம். ஒரு நிறைவாக இருந்துச்சு.
ம்
அவங்களுக்கு இந்த ரெண்டாவது வருஷத்தை நல்லபடியாக செஞ்சோம் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். நம்ம அப்பா இருக்குல்ல, நம்ம கூடயே இருக்கும். நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க. நம்ம கூடயே நம்ம அப்பா இருக்கும்.
சரி,
நம்மளுக்கு எது சரியோ அதை நடத்தி கொடுக்கும். நீங்கள் நம்ம நல்லது தான் செய்கிறோம், நீங்கள் நல்லது தான் நினச்சிருக்கீங்க. எந்த ஒரு துரோகமும் யாருக்கும் பண்ண கிடையாது. அதனால் இதை இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நம்புங்க. அது எல்லாத்தையும் அப்பா நடத்தி கொடுக்கும். அதை மட்டும் முழுசாகவே நம்ம நம்புவோம்.
இப்படி தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரி.